ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு பலனடைஞ்சவங்க ஏராளமான பேர். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முகநூல் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் நம்மளோட இது ரிலே ஆகின்னு இருக்குது. அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முகநூலில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரியன், சந்திரன் எல்லா கிரகங்களும் நிலையானது தான். பூமி தன்னைத்தானே சுழலும் போது நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் நகர்ற மாதிரி ஜோசியத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தார். மகர ராசியில் இருந்துட்டு இப்போ ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்துருந்தார். இப்போ அவர் வந்து 13/2/2024, அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவர் அப்படியே ராசி மாறி கும்பராசிக்கு வந்துடுறார். கும்பராசி அப்படிங்கும்போது இந்த தமிழில் பார்த்தீங்கன்னாக்க மாசி மாதம். மாசி மாதம்னாலே ஒரு பெரிய விசேஷம். என்ன அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் சூரியன் பிரவேசம் ஆகிற நாள் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது இந்த 12 மாதமுமே புண்ணிய காலம்தான். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் 6 6 மாதம், ஒவ்வொரு மாதமுமே புண்ணிய காலம். அந்த வகையில் இந்த புண்ணிய காலம்ங்கும்போது இந்த மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். தை மாதம் வந்து விஷு பிரம்மனுக்கு உண்டானது, அடுத்தது விஷ்ணுவுக்கு உண்டானது, அடுத்தது சிவன். சிவனுக்கு வந்து ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறது, அது பங்குனி மாதம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போகிறார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அது எந்தெந்த ராசின்னு நீங்கள் வரும்போதே பார்த்துட்டுலாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கும்பராசியில் 30 நாள் அங்கே இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி அப்படின்னாலே நீங்கள் வந்து காலரை தூக்கி விட்டுக்கணும். ஏன் அப்படின்னா ஜீவனம் அப்படின்னாலே பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதெல்லாம் வந்து இந்த கர்மஸ்தானம் 10ஆம் இடம் தான். 10ஆம் இடம் எல்லாருக்குமே முக்கியம். மனுஷனாக பிறந்தவானும் சரி யாராக இருந்தாலுமே 10ஆம் இடம் ரொம்ப முக்கியம். கர்மஸ்தானம்ங்கிறது என்ன? நம்மளோட கர்மாக்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்கு. அப்படிங்கும்போது எல்லோரும் நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா கர்மம் அப்படின்னா ஐயோ அது வந்து இந்த ஏதாவது கிரியை இதெல்லாம் பண்ணுறதுக்கா அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. கர்மம் அப்படின்னா அது தொழில், என்ன கர்மஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த தொழில் ஸ்தானம் வந்து எல்லாருமே ஒன்று தொழில் வியாபாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா உத்தியோகத்தில் இருக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணினா தான், வேலை செஞ்சால் தான் வருமானம் வரும். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி இதுவரைக்கும் உங்களோட முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். அற்புதம். மனசில் தைரியம் இருந்தது உங்களுக்கு. எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக இருந்தீங்க. குடும்பத்துலேயும் நல்ல நல்ல சுச்சுவேஷன், சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருந்திருக்கா. இவ்வளோ ஒவ்வொரு நன்மைகளாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருந்திருக்கு. பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள், ஏன்னா உங்கள் முயற்சி, கடுமையான முயற்சி, அதுக்குண்டான ஒரு அங்கீகாரம். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலம் கிடச்சிது. இந்த ஜீவனாதிபதி மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருந்தபோது இப்போ மூன்றாம் இடத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துக்கு வர்றார் அப்படின்னாலே சந்தோஷப்படுங்கோ. ஏன்னா கேந்திரஸ்தானத்துக்கு வரார் அப்படிங்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. மற்றபடி தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆத்மகாரகன் சுகஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் தாய் அம்மாவோட உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இடம் மாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாள் அந்த அரசு, அதாவது இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் தான், பதவி மாற்றம், இடமாற்றம், இதுதான் உயர்வுகள். அதெல்லாம் நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறலை, அதெல்லாம் இப்போ நிறைவேறும். நல்ல இடமாற்றம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவெல்லாம் அந்த தொழில் வியாபாரத்தை ஒரு பெருசாக பண்ணலாம் அப்படின்னு உங்களோட நீண்ட நாளாக நினைக்கக்கூடிய திட்டங்கள்லாம் இப்போ பூர்த்தியாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம் இந்த நேரத்தில். இல்லை வெளியூரில் ஒரு கிளை ஆரம்பிக்கலாம், இல்லை வெளிநாட்டில் ஒரு கிளை ஆரம்பிக்கலாம், பிரான்ச்சு அது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. மற்றபடி உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். உற்றார் உறவினர்கள் நீங்களும் யாரையும் விட்டு கொடுத்துக்க மாட்டீங்க, அவங்களும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இப்போ உங்களுக்கு நிறைவேறும். முக்கியமாக அரசியல்வாதிகள், இந்த விருச்சிக ராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். அதாவது ஒவ்வொரு ஊராக போயிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அதனாலே அவங்களுக்கு மக்களோட ஒரு நெருக்கம் கிடைக்கும், உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மக்களோட நெருங்கிட்டாங்களே போகிறோம், உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது சாதாரணமாகவே இந்த கேமராமேன், இந்த ஒரு தொழில்நுட்பத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் போடு போடு போடுன்னு போடுவாங்க. நல்ல ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அமையும். அதாவது இந்த திரைக்கு பின்னால் வேலை செய்கிறவங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் கொடுப்பார். ஏன்னா இவங்க வந்து ஜீவனாதிபதி. இந்த ஜீவனாதிபதி சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு நிறைய நன்மைகளை கொடுப்பார். எதிர்பாராத சில வருமானங்கள் உங்களுக்கு உதிரி வருமானம் கிடைக்கிறதுனால சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள், ஆடை ஆபரணம், இந்த சொத்து சேர்க்கையெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது, சுப செலவுகள். அதனாலே உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய ஜீவனாதிபதி சுகஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு பலவிதமான அற்புதமான பலன்களை கேந்திரஸ்தானத்தில் அருமையாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.